திருக்குறள் காலத்தைக் கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். குறள் எண் 33. வணக்கம். அறத்தின் சிறப்பையும் அதை மறப்பதால் வரும் கேட்டையும் உணர்த்திய வள்ளுவர் இப்போது அறத்தைச் செயல்படுத்த வேண்டிய முறையைக் கூறும் திருக்குறளின் 33வது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம். இது அறச் செயல்களைச் செய்வதற்குரிய சரியான வழிமுறை மற்றும் தொடர்ச்சியின் அவசியத்தைப் பற்றி பேசுகிறது.
ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். அறத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை இரண்டு முக்கிய கூறுகளின் மூலம் வள்ளுவர் இங்கே வலியுறுத்துகிறார். அதாவது, என்னால் இதை செய்ய முடியாது என்று விலகாமல், நாம் இருக்கும் நிலையில் இருந்து கொண்டே நம் சக்திக்கேற்ப அறச்செயல்களை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் அறைகூவல் விடுக்கிறார்.
இந்த அமுத மொழியின் மூலம் அறம் என்பது எப்போதும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை முறை என்பதை வள்ளுவர் தெளிவாக காட்டுகிறார். இன்று முதல் நம்மால் முடிந்த வழிகளில் எல்லா சூழ்நிலைகளிலும் அறம் செய்வோம். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களைப் பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.